அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு பெரிய நகரத்திற்குள் ஒரு சொகுசு கார் ஒன்று நகரத்திற்குள் செல்கிறது. அந்த காருக்குள்ள ஒரு பெரிய லட்சாதிபதி உட்கார்ந்திருக்கிறார். அவர் தான் அந்த காரினுடைய ஓனர். டிரைவர் காரை ஓட்டிகிட்டு போகிறார். நகரத்திற்குள் ஒரு குறிப்பிட்ட கடை வீதியை அந்த கார் கடந்து செல்கின்ற பொழுது அவர் ஏதோ பார்த்து கொண்டே கவனிப்பதை போல தெரிகிறது. அப்படியே கூர்ந்து கவனிச்சுட்டே காரில் போகிறாரு. திடீர்னு அந்த காருக்குள்ளே அவங்களுடைய மனைவி மக்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கடையை சுட்டி காமிக்கிறாரு. இன்றைக்கி அந்த கடை ஒரு பெரிய வணிக நிறுவனமாக, பெரிய காம்ப்ளெக்ஸாக மாறி இருக்கிறது. அந்த கடையை காமிச்சு தன் மகனிடத்தில் சொல்கிறாரு, தம்பி இந்த கடை இருக்குது பார்த்துக்கோ. தந்தையை பார்த்து மகன் கேட்கிறான், நான் பார்த்துக்கிட்டேன் என்ன அப்படின்னும் போது, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால், ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை சொல்கிறார். என் வீட்டில் ரொம்ப வறுமை, 4 பிள்ளைகள், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, படிக்க வைக்கவும் முடியாது. அப்போது தந்தையும் படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அப்போ எங்கள் அம்மா, இந்த காம்ப்ளெக்ஸ் தெரியுது இல்லை, அந்த கடை வணிக நிறுவனம் நடக்கிற அந்த இடத்துல ஒரு மளிகை கடை இருந்துச்சு, இப்போ அது காம்ப்ளெக்ஸாக மாறிடுச்சு. அதே அந்த மளிகை கடையில் என்னை வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. டவுசர் போட்டுக்கிட்டு ஒரு 10 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். கண் கலங்கிட்டு அவர் தன்னுடைய ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறார். இந்த மளிகை கடையில் போனால், அந்த காலத்தில் கொஞ்சம் பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு 30 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் உப்பு மூட்டையை வெளியில் அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த மரக்கதவு தனியாக அப்படியே பிரித்து பிரித்து எடுத்து மூடுவாங்க. அது கடந்த காலத்தை பார்த்தவர்கள் தெரிஞ்சிருக்கும். அந்த உப்பு மூட்டைக்கு மேலே தான் நான் நைட்டு படுத்திருந்தேன். இப்போ அதை நான் நினச்சி பார்க்குறேன். அல்லாஹ் என்னை இப்போ சிறப்பாக வைத்திருக்கிறான், நான் இப்பொழுது லட்சாதிபதியாக இருக்கிறேன் என்று கண் கலங்க தன் மகனிடத்திலே சொன்ன பொழுது மகன் மனைவி உட்பட எல்லோருமே கொஞ்சம் ஆடிப்போய் விட்டார்கள். ஒவ்வொருவரும் கடந்த காலத்தை திரும்பி பார்க்க வேண்டும். குறிப்பாக நிகழ்காலத்தில் வசதி வாய்ப்போடு வாழ்பவர்கள், நல்ல நிலைமையில் பொருளாதார நிலைமையோடு இருப்பவர்கள் யாருமே பரம்பரை பணக்காரர்களாக இருந்திருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு பட்டினி கிடந்து இப்படி தான் முன்னேறி இருப்போம். அப்போ கடந்த காலத்தை திரும்ப பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களாக மாறுவோம். அடுத்ததாக சிரமப்படுபவர்களுக்கு நம்மளால் ஏதாவது முடியுமா, அவர்களுக்கு கை தூக்கி விடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நாம் தேடுவோம். ஆம், கடந்த காலத்தை திரும்பி பார்ப்போம். மார்க்கமும் இதை வலியுறுத்துகிறது. அல்லாஹ்வினுடைய அருளை பெறுவோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.